நம்ம இலக்கியா இருந்துட்டு இப்போ கார்த்திகையும் பிரியாவும் நினைச்சு ரொம்பவே வந்து போயினா பயந்துகிட்டு இருக்காங்க. அதாவது இலக்கியா தான் வந்து போயினா இப்போ கார்த்திகை வந்து அங்கே கூட்டிட்டு போறதுக்காக பயங்கரமான பிளான் பண்ணாங்க. ஆனால் கடைசியில் வந்து போயினா இப்போ அங்கே நடக்கிற ரொமான்ஸ் எல்லாத்தையுமே பார்த்து ரொம்பவே வந்து போயினா பயந்து போய் நம்ம கௌதம்க்கு ஃபோன் பண்ணி வர வச்சு எல்லா விஷயத்தையும் பற்றியும் வந்து போயினா தெளிவாக சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதாவது இங்கே நம்ம பிரியாவை வந்து போயினா எதுக்காக ஏற்பாடு பண்ணோம், கார்த்திகை வந்து போயினா லவ் பண்ணுற மாதிரி நடிக்கிறதுக்காக தானே. ஆனால் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போயினா இப்போ தன் நிலையை மறந்து ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க அப்படின்றது வந்து போயினா எனக்கு தோணுது அப்படி இப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சாங்க. கடைசியில் எதுக்காக இலக்கியா நீ கவலைப்படுற, நான் ஆரம்பிச்சு வச்ச இந்த ஒரு விளையாட்டை வந்து போயினா நானே வந்து போயினா முடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து போயினா நம்ம கௌதமும் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கும்போது அடுத்ததாக வந்து போயினா நம்ம இலக்கியா வந்து இந்த பைரவியோட பிளானை வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. இது பைரவியோட உண்மையான பிளானா இல்லை அந்த எஸ்எஸ்கே கூட வந்து போயினா பேசுறத நார்மலாக வந்து போயினா தெரிஞ்சுக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு இப்போ நம்ம கார்த்திக் அதுக்கப்புறம் பிரியா ரெண்டு பேரை பற்றியும் வந்து போயினா ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க. ஆனால் கௌதம்க்கு அந்த அளவுக்கு வந்து போயினா பெரிய விஷயம் வந்து தெரியல. ஆனால் நேர்லயே பார்த்த நம்ம இலக்கியாவுக்கு தான் வந்து போயினா அது மிகப்பெரிய விஷயமா இருந்துட்டு இருக்கு. ஏன்னா அந்த இடத்துல வந்து போயினா இப்போ நம்ம பிரியா வந்து உண்மையிலேயே நடிக்கிறாங்க அப்படின்றது வந்து போயினா தோணவே இல்லை. ஏன்னா எல்லாரும் இருக்கும்போது நடிக்கிறாங்க ஓகே தான். பட் வந்து போயினா இந்த இடத்துல யாருமே இல்லாத இடத்துல எதுக்காக வந்து போயினா இவ்வளோ ஓவர் ரியாக்ஷன் வந்து போயினா பிரியா பண்ணணும், ஒருவேளை வந்து போயினா கார்த்திகை தெரியாதனமாக வந்து போயினா லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி ரொம்பவே வந்து போயினா நம்ம இலக்கியா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் எஸ்எஸ்கேவும் பைரவியும் சேர்ந்துக்கிட்டு இப்போ பயங்கரமான வேலை எல்லாத்தையுமே செஞ்சுட்டு இருக்காங்க. அதாவது என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேராக வந்து இப்போ போயிட்டு இவங்களை வந்து போயினா மீட் பண்ணி பேசணும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து போயினா ஃபோனில் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்டு தான் நம்ம இலக்கியா வந்து போயினா ஸ்டன் ஆகி போய் நின்றுட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் அடுத்ததாக என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா இருந்துட்டு இந்த பைரவி என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க அப்படின்றது எல்லாத்தையுமே வாட்ச் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து போயினா பைரவி வசமாக வந்து சிக்கிக்கிட்டா இதுக்கப்புறம் வந்து போயினா அவளால் தப்பிக்கவே முடியாது. அதே மாதிரி வந்து போயினா இப்போ எஸ்எஸ்கே கூட சேர்ந்து கூட்டு சேர்ந்துட்டு வந்து போயினா இவ பண்ணிட்டு இருக்க ஒரு வேலையை அழகாக வந்து போயினா வீடியோவும் எடுக்க போகிறாங்க. இதுக்கப்புறம் வந்து போயினா இந்த பைரவியால் தப்பிக்க முடியாது. ஒரு பக்கம் வந்து போயினா பைரவி வந்துட்டு இப்போ இந்த பக்கம்லாம் வராதிங்க, நானே வந்து போயினா ஒரு இடத்த சொல்கிறேன், அங்கே மீட் பண்ணி நம்ம பேசலாம். கௌதமும் இலக்கியாவும் வந்து போயினா எந்த ஒரு வகையிலையும் இந்த ஒரு விஷயத்துல ஜெயிச்சிடவே கூடாது. இது வந்து போயினா நமக்கு லாபம் ஏற்ற ஒரு விஷயமும் கிடையாது. அதே மாதிரி வந்து போயினா இவங்க இல்லம் ஸ்டார்ட் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எங்கள்ல எந்த வீட்டையுமே வந்து போயினா அவங்க வாங்கவே கூடாது. இந்த இல்லத்தை ஆரம்பிக்க விடாம தடுத்துட்டா அதுக்கப்புறம் வந்து போயினா நம்மளோட பிளான் எல்லாமே முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தான் இந்த பைரவி வந்துட்டு இப்போ எஸ்எஸ்கேவை பார்த்து இன்னொரு ஒரு விஷயத்தை வந்து போயினா சொல்ல போறாங்க. இதுக்கு மேல வந்து போயினா என்னென்ன பண்ணுறது எது எது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி நம்ம இலக்கியாவை வந்து போயினா பின்னாடியே போயிட்டு இந்த பைரவியோட சுயரூபத்தை வந்து போயினா வீடியோ எடுக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் எஸ்எஸ்கே வந்து நான் என்ன நடந்தாலும் சரி, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே செய்கிறேன். இலக்கியாவை வந்து போயினா அதாவது தோக்கடிக்கிறதுக்காக தானே, இலக்கியா வந்து போயினா அந்த வீட்டை விட்டு போகணும் அப்படின்னா நான் என்ன வேணாலும் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எஸ்எஸ்கேவும் பைரவியும் வந்து போயினா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்டு தான் வந்து போயினா நம்ம இலக்கியா பயங்கர அதிர்ச்சியில் நின்றுட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.